ولا تجد لسنتنا تحويلا. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر، إن قرآن الفجر. فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا. وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وإذا أنعمنا على الإنسان أعرض ونأى بجانبه أعرض ونأى بجانبه وإذا مسه الشر كان يئوسا. قل كل يعمل على شاكلته فربكم أعلم بمن هو أهدى سبيلا. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அடுத்தபடியாக தமிழகத்தில் அல்ல உலகம் பூராவும் தன்னுடைய இனிமையான குரலால் பாடலை படித்து மக்களை ஈர்த்துக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பாடகர் கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய தேரிழந்தூர் தாஜீதீன் ஹாஜியார் அவர்களை இப்பொழுது உங்களுக்கு முன்னால் கீதம் படிக்கும்படி அன்போடு அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு ஆண்டும் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை என் போன்ற பாவிகளுக்கு இந்த மஜ்லிஸை நசீபாக்கி தந்து ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒவ்வொரு ஆலிம் ஒவ்வொரு ஹாஃபிலும் பத்து ஆள் பத்து நபர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு பர்மிஷனை வைத்திருக்கிறார்கள். அவரவர்கள் குடும்பத்தின் போக மிச்சம் மீதி இருந்தால் நமக்கும் ஒரு டோக்கன் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொரு ஆண்டும் இதில் கலந்து அழைப்பு நேரத்தெல்லாம் எப்படியாவது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும், உலமாக்களுடைய மேலான துவா பரக்கத்து வேண்டும் என்ற ஆசையோடு நாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். வல்ல அல்லாஹும் அதற்கான நசீபை தந்து கொண்டிருக்கின்றான். ஹயாத்து உள்ள காலமெல்லாம் இது போன்ற கண்ணியம் மிகுந்த உலமா பெருமக்களுடைய சொஹபத்திலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்து ஆலிம் புலவர் ஹுசைன் முகமது மன்பஐ ஹசரத் அவர்கள் எழுதிய திருக்குர்ஆனுடைய அந்த மகிமையை பற்றிய ஒரு பாடல். மலை மீது இந்த திருமறையை இறக்கும் என்று சொன்னால் அது அதனுடைய வெயிட்டு தாங்காமல், அதனுடைய ஒளியுடைய வேகம் தாங்காமல் சுக்குநூறாகிவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னிலே தாங்கி அது வழியோடு வழியாக வாழையடி வாழையாக அதனை வராசத்து அன்பியா என்று சொல்லப்படுகின்ற நபிமார்களுடைய வாரிசுகளாக அல்லாஹ் தாலா நம் பிள்ளைகளுக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அந்த திருமறையை பற்றிய ஒரு அருமையான விளக்கம் தான் இப்பொழுது ஹசரத் அவர்கள் எழுதிய அந்த பைத்து. வானவர்கள் மூலம் வஹியாக வந்து மாநபிகள் நெஞ்சில் பதிவானது. வானவர்கள் மூலம் வஹியாக வந்து மாநபிகள் நெஞ்சில் பதிவானது. மாநபியின் உள்ளம் பதிவான வேதம் தோழர்களின் நெஞ்சில் தொடரானது. நாள்தோறும் பரவி வாய்தோறும் பழகி நாடெங்கும் விரிவானது. பார்ப்போரும் காதில் கேட்போரும் மயங்கி பாராட்டும் விருந்தானது. வல்ல இறையோனின் வார்த்தை அதுவன்றோ, நல்ல நபிநாதர் வாழ்க்கை அதுவன்றோ, என்னாலும் உயிர் வாழுது.
அல்லாவின் வேதம் அருளோசை கீதம், எல்லோரும் போற்றும் எழில் ஞான போதம், குர்ஆனின் புகழ் சொல்லவா, குறையேதும் இல்லாத நிறைவான மறையல்லவா. அல்லாவின் வேதம் அருளோசை கீதம், எல்லோரும் போற்றும் எழில் ஞான போதம். உம்மி நபினாவில் செம்மொழியின் வேதம் எவ்விதத்தில் இங்கே வெளியானது? உம்மி நபினாவில் செம்மொழியின் வேதம் எவ்விதத்தில் இங்கே வெளியானது? ஆசிரியர் இல்லை, போதகரும் இல்லை, அறிவுலகின் விந்தை புதிரானது. அறிவியலும் லாப பொருளியலும் தூய அரசியலும் சொல்கின்றது. ஆதி முதல் உலகின் அந்த வரை யாவும் அதற்குள்ளே இருக்கின்றது. இல்லை அது போலே முன்னேர் ஒரு வேதம், இல்லை அது போலே முன்னர் ஒரு வேதம், பின்னர் ஒரு போதும் தோன்ற முடியாதே அழியாத பேரற்புதம். அல்லாவின் வேதம் அருளோசை கீதம், எல்லோரும் போற்றும் எழில் ஞான போதம். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளின் முன்னே அனைவரையும் நோக்கி அது கேட்டது. ஆயிரத்து நானூறு ஆண்டுகளின் முன்னே அனைவரையும் நோக்கி அது கேட்டது. யாரும் இது போலே திருவசனம் ஒன்றை யாத்தளிக்க முடியுமா என்றது. அரபியர்கள் நழுவ அஜமிகளும் மிரள கவிஞர்களும் பின்வாங்கினார். முன் வந்த சிலரும் கண் கண்டு மறையின் கருவுக்குள் தாம் மூழ்கினார். உள்ளம் உருகாதோ ஓதி வரும்போது, கால்கள் கண்கள் கசியாதோ கருத்து உணர்ம்போது, கண்கள் கசியாதோ கருத்துணரும் போது, ஒளி வெள்ளம் ஒளி வெள்ளம் வாழ்கின்றதே, ஒளி வெள்ளம் பாய்கின்றதே.
அல்லாவின் வேதம் அருளோசை கீதம் எல்லோரும் போற்றும் எழில் ஞான போதம் குர்ஆனின் புகழ் சொல்லவா, குறையேதும் இல்லாத நிறைவான மறையல்லவா. அல்லாவின் வேதம் அருளோசை கீதம் எல்லோரும் போற்றும் எழில் ஞான போதம். அல்லாஹ் தாலா அந்த திருமறையின் வழியில் நடக்கக்கூடிய நன்மக்களாக அந்த உலமா பெருமக்களுடைய அந்த வழிகாட்டுதலை அந்த இல்மோடு மாத்திரம் முடியாமல் அந்த தக்வாவோடு சேர்ந்த வாழ்க்கையை உலமாக்களுக்கும் நமக்கும் வல்ல அல்லாஹ் வழங்கியருள் புரிவானாக என்று பிரார்த்திப்பது நன்றி கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், இடத்துக்கு தகுந்த மாதிரி அருமையான கீதத்தை நமக்கு பாடியிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு நிறைய வளத்தையும் கொடுத்து மென்மேலும் உயர்வதற்குண்டான வாய்ப்பு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இப்பொழுது.